வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு என்ன டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கான் வினோத்?
இன்னைக்கு நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா, நேற்று நம்ம வந்து ஆம்பிஷன், லவ் பற்றி பேசணும், சரிங்களா? அதுக்கு முன்னாடி சக்ஸஸுக்கு ஏன் தேவை, இதுக்கான ரூட் இது வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கேன்னா, நாலேஜ் அண்ட் wisdom ரெண்டு இருக்குது, சரிங்களா?
ம்
இதுக்கு என்னதான் வித்தியாசம்? இது இவ்வளோ தான் தேவை. நாலேஜ் மோர் இம்பார்ட்டண்ட்டா இல்லைனா wisdom நீங்கள் இப்போ இம்பார்ட்டன்ட்பீங்களா?
ரெண்டுமே இம்பார்ட்டண்ட்டு.
ம் ஆனால் நான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணணும்னா எந்த Focus பண்ணணும்?
Both are interlinked. See, knowledge is you know how it works.
ம்
Wisdom is when to apply it.
ம்
So if I have wisdom and I know when to apply it, but I don't have the entire knowledge இல்லைன்னா என்னால் அப்ளை பண்ண முடியாது.
ம்
So one cannot exist without the other. That is, wisdom cannot exist without knowledge, knowledge cannot exist without wisdom.
knowledge ஏங்க எப்படி சொல்கிறீங்க?
இப்போ எனக்கு அந்த நாலேஜ் வேணும்னு தெரியறதே wisdom.
Ah
Then only I will go acquire that knowledge.
அப்புறம் சின்ன வயசுல எங்களுக்கு wisdom இருக்குங்கிறீங்களா? ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வயசானதான் wisdom வருங்கிறாங்க.
That அப்படி கிடையாது. That's where your parent comes.
Okay,
So your parent pushes you to
teaches you wisdom, knowledge.
teaches you knowledge.
Okay,
He has the wisdom to know knowledge இல்லாட்டா நீ காணாமல் போயிடுவேன்னு.
ah okay.
So he pushes you towards knowledge.
ம்
You will resist, you will painful எல்லாமே இருக்கும்.
ஆமாம், கோவம், இரிட்டேஷன்,
கோவம் வரும், சண்டை வரும், எல்லாம் வரும்,
அளவுக்கு மீறி பேசுறது வரும்.
என்ன வேணால் பண்ணும்.
ம்
But you have to go through that pain.
ம்
Then வந்து you will gain knowledge.
ம்
அந்த நாலேஜ் வந்தப்புறம்தான் you have the wisdom when to apply it and when not apply it.
ம்
இதில் இன்னொரு டேஞ்சர் இருக்குது.
ஆ
When you acquire knowledge in one specific domain and you have the wisdom to uh, apply it only, only that knowledge,
ah ah
then there is a danger that you can things can go to your head and you can delude yourself.
ah
So when you delude yourself, உன் பிரெயினோட எபிலிட்டி டு ஜட்ஜ் எது கரெக்டு எது தப்புங்கிறது போயிடும்.
ம்
அண்ட் டெஃபினட்டாக தப்பான ஜட்ஜ்மெண்ட் எடுத்து மாட்டிப்ப. ஸோ நாலேஜுங்கிறது cannot be only one subject
ah
and know how to do the how to apply it.
Ah
That won't take you far.
Ah
So நாலேஜுங்கிறது broad பேஸ்டாக இருக்கணும். எது ரைட்டு எது தப்புன்னு உனக்கு சொல்லணும்.
ம்
தட் உனக்கு morally what is correct and what is not correct உனக்கு தெரியணும்.
ம் ஸோ இந்த wisdom வந்து இந்த நாலேஜ் எப்படி அப்ளை பண்ணணும்னு தான் இப்போ அப்ளை பண்ணணும்னு சொல்கிறீங்க. இதை இங்கே கற்றுக்குது wisdom.
எப்போ
ஆனால் ஏன்னா ஸ்கூலுக்கு போனோன்னா புக்கில் போய் நம்ம நாலேஜ் கற்றுக்கலாம். யூடியூப் பார்த்து இருங்க, யூடியூப் பார்த்து எல்லா நாலேஜும் கற்றுக்கலாம்.
ஸ்கூல் இல்லை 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 school knowledge will not come by YouTube.
Ah
Knowledge will not come by Knowledge will come by interacting with great masters and great teachers.
school. ah
And that you need not meet the teacher, he would have written enough.
ah Book படிக்க சொல்கிறீங்களா?
Mm. So you should have read his writings.
என்னங்க?
அப்போ தான் இன் டெப்த் உனக்கு புரியும். அவனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது யாருன்னு போய் அவரை பார்க்கணும். One thing, when you read, you will know from where he gained that knowledge.
ம்
So that knowledge may not be fully enough for you. You may want to go to the source. அந்த அடுத்த சோர்ஸுக்கு போவேன். ஸோ ஒரு புக்கு படிக்கிறது
ஓ, நீங்கள் இப்போ பண்ணீங்களே, இந்த யா- யாரோ ஒரு புக்கை படிச்சுட்டு அப்புறம் நீங்கள் வந்து படித்து படித்து அந்த ஃபஸ்ட்டு இன்வெஸ்டர் அவன் பேர் என்னங்க?
அது முக்கியம் இல்லை.
ம்
பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒன்றுத்தில் ஆரம்பிச்சீங்கன்னா அதில் இன்னொரு ஹிண்ட்டு கிடைக்கும்.
ம் ம்
ஸோ ஒரு செயினாக போகும்.
ம்
Only when you read the entire chain, you gain knowledge fully.
But அது இப்போ விஸ்டமாக மாறும். ஏன்னா இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ எனக்கு விஸ்டம் ஒன்று தெரியுது, புரியுது, இந்த ஒரு நாலேஜ் எங்கே தேவைப்படுது. ஸோ அந்த நாலேஜை தேடி நான் போய் நான் படிக்க ஆரம்பிக்கிறேன்.
அப்புறம் அப்புறம் விஸ்டம் வந்துடும் இல்லையா?
இதை படித்து நீங்கள் சொல்ற மாரி படித்து படித்து நாலேஜ்.
இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆ
இன்வெஸ்ட் பண்ணுறது எப்படின்னு தேடி நான் பஃபட்டையும் சொரோஸையும் தூக்கி போகிறேன்.
ஆமாம்.
ஸோ அந்த நாலேஜ் எடுத்து இந்த இன்வெஸ்ட் பண்ணேன்னா it becomes wisdom.
But somewhere நீங்கள் லைன் ட்ரா பண்ணலாம்ல, இவ்வளோ நாலேஜ் போதும்னு. ஏன்னா நாலேஜில் என்னென்னா நீங்கள் படிச்சுட்டே போயிட்டு இருக்கலாமே.
நாலேஜில் there is no enough knowledge.
லிமிட்டே இல்லையா?
லிமிட்டே கிடையாது. கடைசி சாக்ரடீஸ் மாதிரி ஒரு ஆள் சொன்னது, அவன் பாய்சன் சாப்பிட்ற வரைக்கும் அவன் படிச்சுன்னு வந்தான். சொல்லிட்டு the last minute you have to read.
So அது முடியவே முடியாது அப்படின்னா.
There is it's an ending quest. அது எண்டே கிடையாது. நாலேஜுக்கு வந்து பிகினிங்கும் கிடையாது, எண்டும் கிடையாது, கிடையாது.
நாலேஜுக்கு சாவே கிடையாது.
We know in medical science every two years what we know doubles.
ah
So ஒரு நூற்றி இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி போனீங்கன்னா ஸ்மால் பாக்ஸ் ட்ரீட் பண்ண முடியாது.
ம் கரெக்ட்.
இன்றைக்கி ஸ்மால் பாக்ஸே கிடையாது.
ஆமாம்,
போலியோ ஆல்மோஸ்ட் போயிடுச்சு, except in some very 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 minute pockets இருக்குது.
Correct.
People survive, live longer.
ஆமாம், அப்போல்லாம் நான் அவ்வளோ நீம் மரத்தெல்லாம்.
So seventy eight years இருக்காங்க இப்போ.
ம்
Why? Because knowledge in medicine has improved.
Correct. But அந்த விஸ்ட் அந்த knowledge of medicine is improve வந்து is based on wisdom of past இல்லை?
About knowledge by you build on the knowledge of the past. Wisdom, wisdom is applying that knowledge.
Not the wisdom of the past. So wisdom வந்து it's always current.
Wisdom gives you a feedback loop.
ம்
இந்த இந்த பாத்து கரெக்டு, இந்த பாத்தில் இன்னும் போகும்.
ஓகே.
இப்போ ரெண்டு ரூட் இருக்குது. இப்போ நீ நைட்ரேட் டெஸ்ட் பண்ணோம்னா ஒன்லி நைட்ரேட் வந்து ப்ரௌன் ரிங் போட்டால் தான் வேலை செய்யும்.
ம் ஆ ஆ
ஸோ இந்த brown ring test tells it's nitrate. So as you apply, more doubts will come.
ம்
Again you have to go back, go dig deeper, understand more.
Correct. So இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நாலேஜ் வந்து கார் மாரி, விஸ்டம் வந்து டிரைவர் மாரி.
எக்ஸாக்ட்.
ஸோ ஒரு இடம் போகணுன்னா ரெண்டுமே தேவை.
ரெண்டுமே
அண்ட் ரெண்டுமே இல்லாமல் நீங்கள் போக முடியாது.
போகவே முடியாது.
ஸோ இது இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு இது புரிஞ்சுது. I'm curious. ஏன்னா நான் என்ன நினச்சிருந்தேன்னா, always knowledge is separate, wisdom is separate. நீங்களும் இந்த ரிலேஷன்ஷிப் சொல்றது வந்து உங்களுக்கு இப்போ, because எல்லாரும் நாங்கள் யங்காக இருக்கும்போது நாங்கள் விஸ்டம் தேடி போனதே கிடையாது, நாலேஜ் தான் தேடின்னு போவோம்.
Wisdom will automatically come. The more and more you study, the more and more wise you will become.
ம் so வயசாக தான் அந்த விஸ்டம் வரும்.
How much you study, how long you study,
oh ஓஹோ, so you're saying if you start reading books, நீங்கள் சின்ன வயசுல நிறைய புக்ஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா,
you will get wiser, wiser, younger. And then you will make some mistakes, you will learn more, and then you will avoid those mistakes. It's a lifelong process.
But விஸ்டமில் வந்து நாலேஜில் இப்போ ரைட் ராங் இருக்குது, விஸ்டம்லேயும் ரைட் ராங் இருக்கா?
Definitely. தப்பான
விஸ்டம் இருக்கா?
தப்பான wisdom கிடையாது. Then you will say you are not wise. தப்பான இது அப்ளை பண்ணுறது process of trial and error.
So not wisdom is opinion based, it's not like nitrate test.
No, it is because outcome பார்த்துட்டு தானே சொல்லுவேன். Finally you judged on outcome இல்லை?
Ah
Then you will go back and see whether my process was right.
because highly knowledgeable people are very divisive இல்லை? லைக் நம்ம ஈலான் Musk எடுத்துக்கோங்க, அவர் நிறைய புக்ஸ் படிச்சிருக்காரு சின்ன வயசுலேருந்து.
Need not. Elon Musk, then Charlie Munger is unifier.
ம்
That is why I said in science, Musk is knowledgeable.
Ah
But he has a problem, he doesn't have a human touch. He has a very poor E Q quotient.
ஆமாம், E Q quotient. ஆமாம்.
E Q quotient.
So wisdom cannot help him அங்கே பண்ணா.
அவனுக்கு wisdom இருந்தால் இப்படியா பண்ணியிருப்பான்?
அதான் எனக்கு டவுட்டாக இருக்குது.
அதான். So he has knowledge but not wisdom.
சரி, புரிஞ்சிடுது நாலேஜும் விஸ்டமுக்கு என்ன ரிலேஷன்ஷிப்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.